Hi guys, நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்?
நம்ம வந்து இன்றைக்கி வடு மாங்காய் தான் ஊறுகாய் போட போகிறோம். இது வந்து நம்ம அயன் கடைகிட்ட கொட்டி இருந்துச்சு, அதனால் நான் பொறி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க போடலாம், எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு நான் கழுவி எடுத்துடுறேன். நம்ம வந்து சின்னது வரைக்கும் தான் வடு மாங்காய் போட போகிறோம். பெருசாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுற போகிறோம். இந்த மாதிரி இது முனியை மட்டும் கட் பண்ணிடணும், அப்போ தான் உப்பு வந்து உள்ளே ஊறும். நம்ம தயிர் சாதத்து கூட எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஆனால் கொஞ்சம் நல்லா கழுவிட்டோம், இது உள்ளே போட்டுடலாம். குட்டி மாங்காய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் வடு மாங்காய்க்கு. எல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸு எல்லாம் மீடியமான சைஸ் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். குலுக்கிட்டு ஊற வச்சிடலாம். அதை ரெண்டு நாள் ஆகணும்னா நான் டெய்லி குலுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லா ஊறும். இல்லை உப்பு எல்லாத்துலேயுமே உரைக்கும். இப்போ இது இருக்கட்டும். கீழே விழுந்ததுனால கொஞ்சம் லேசாக அடிபட்டு போச்சு, அது ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பொடியாக நம்ம கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மாங்காயெலாம் இதுமாதிரி பொடியாக கட் பண்ணிட்டேன். இதில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா நீட்டமாக கட் பண்ணி போட்டுடலாம். ஊரில் எல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாங்காய் மரத்தில் இருந்துச்சுன்னா இதுமாரி கட் பண்ணி உப்பு போட்டு மிளகா போட்டு ஊற வச்சுருவோம். நம்ம சாப்பாட்டில் தொட்டுக்கும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நாங்கள் பச்சை மிளகாயும் விளையும் மாங்காவும் இருக்கும். கொஞ்சம் காரம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளிப்பு அப்படி இருக்கும். இது ஆனால் இது புளிப்பு மாங்காய் தான், புளிப்பு மாங்காய் தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுலேயுமே நம்ம தண்ணி தான் ஊற்றி வைக்க போகிறோம். பச்சை மிளகா போட்டுருக்கோம். நல்லா குலுக்கிட்டு ஊற வச்சிடலாம். இது ரெண்டு நாள் கழித்து நம்ம சாப்பாடு கூட எதுக்கு வேணால் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வடுமாங்காய், இது ரெண்டு நாள் ஊறணும் ரெண்டுமே. இப்போ இது வந்து ரெண்டு நாள் ஊறணும். நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியாக சமைக்கிறதுக்கு நம்ம சேனலை பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.